வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. தமிழ்நாட்டோட கடைக்கோடியில் வங்கக்கடலோரம் மன்னார் வளைகுடா அருகில் அமைஞ்சிருக்கிற திருச்செந்தூர் இந்த ஊரை பற்றின விவரங்கள்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த அற்புதமான பிரதேசத்தில் குடிக்கொண்டிருப்பவர் தான் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற ஸ்ரீ செந்தில் ஆண்டவர். தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் வள்ளல்னு பெயர் பெற்றவர் தான் இந்த செந்தில் ஆண்டவர். அறுபடை வீடுகளில் ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூர் தமிழ்நாட்டோட முக்கிய ஆன்மீக தலங்களில் ஒன்றாக திகழுது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சுள்ள இந்த திருச்செந்தூர் சென்னையிலேருந்து சுமார் 650 கிலோமீட்டர் தூரமும் திருநெல்வேலியிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் இது அமைஞ்சிருக்கு. ரயில், பஸ் என இரு மார்க்கத்திலையும் இது இணைக்கப்பட்டுள்ளது. பழந்தமிழ் இலக்கியங்களில் சேயோன் அப்படின்னு அழைக்கப்பட்ட இத்தலம் சுமார் 3000 ஆண்டுகள் வரை இது பழமையானதாக கருதப்படுகிறது. இதன் முற்கால பெயர் பார்த்திங்கன்னா திருச்சேரலை வாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களை வந்து தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக சிவபெருமாட்ட முறையிட சிவனும் தன் நெற்றிக்கண்ணிலேருந்து 6 பொறிகளை உருவாக்கினார். அதிலிருந்து உருவானவர் தான் முருகப்பெருமான். அதுக்கு பிறகு சிவபெருமானுடைய கட்டளை ஏற்று சூரனை அழிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தார். அதே வேளையில் முருகப்பெருமானோட தரிசனம் வேண்டி தேவர்களோட குருவான வியாழ பகவான் தவம் இருந்தார். அவருக்கு தரிசனம் கொடுத்த முருகப்பெருமான் இங்கே தங்கியிருந்தார். அவர் மூலமாக அசுரர்களோட வரலாற்றெலாம் தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய படைத்தளபதியான வீரபாகுவை முதல்ல தூது அனுப்புனார். அதை அந்த சூரன் கேட்காததால் அதுக்கப்புறம் அவன்கிட்ட போரிட்டு அவனை வதம் பண்ணார். சூரனை வெற்றி பெற்றதுனால ஜெயந்திநாதர் அப்படின்னு முதல்ல அழைக்கப்பட்டவர். பிற்காலத்தில் அதுவே மருவி செந்தில்நாதர்னு பெயர் மாறினது. முருகனுடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையோரம் அமைஞ்சிருக்குங்க. மீதமுள்ள 5 கோயில்களும் மலைக்கோயிலாகவே இருக்குது. முருகப்பெருமான் சூரன் ஆட்கொண்ட பிறகு சிவ பூஜை பண்ணார். அந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலரோட இந்த கோயிலில் காட்சி தர்றாரு. முருகனுக்கு பின்புறம் அவர் வழிபட்ட சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு முதல்ல தீபாராதனை நடந்த பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். இது தவிர சன்னதிக்கு வலதுபுறத்தில் பஞ்சலிங்க சன்னதி அப்படின்னு ஒரு சன்னதி இருக்குது. இந்த லிங்கங்களை தரிசிக்கிறதுக்காக மார்கழி மாதத்தில் தேவர்கள்லாம் இங்கே வருவதாக ஐதீகம். பஞ்சலிங்க தரிசனம் மிக குறுகலான இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால வார இறுதி நாட்களில் அப்புறம் கூட்டம் அதிகமாக இருக்கிற நாட்களில் பக்தர்களால் காண முடியாது. இதை திருச்செந்தூரில் முருகன் சன்னதிக்கு மேற்கு திசையில் தான் ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி கடலை பார்த்து அப்படி காட்சி அளித்தாலும் பிரதான கோபுரம் சுவாமிக்கு பின்பக்கமாக மேற்கு திசையில் தான் அமைஞ்சிருக்கு. சாதாரணமாக சுவாமிக்கு எதிரே கிழக்கு திசையில் தான் அது அமைஞ்சிருக்கணும். ஆனால் கிழக்கு பக்கம் கடல் இருப்பதால் மேற்கு பக்கம் இந்த ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. இந்த ராஜகோபுரம் 157 அடி உயரமும் 9 நிலைகளை கொண்ட கோபுரமாக கட்டப்பட்டிருக்கு. முருகனோட மூலஸ்தானத்தை பீடத்தை விட இந்த கோபுர வாசல் சற்று உயரமாக இருப்பதனால எப்போதுமே இது அடைக்கப்பட்டே இருக்குங்க. அது சாதாரணமாக யாருமே இதில் வழியாக போக முடியாது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் மட்டும் ஒரு நாள் இந்த வாசல் திறக்கப்படும். அப்போவும் இது வழியாக பக்தர்கள் பிரவேசிக்க முடியாது. அந்த ஒரு நாள் நைட்டு மட்டும் இந்த கோபுர வாசல் திறப்பாங்க. கோயிலோட சன்னதி தெருவில் பக்தர்கள் வசதிக்காக வழிநெடுகிலும் மண்டபங்கள் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு தொடர்ந்து மண்டபங்கள் கட்டப்பட்டிருக்கு. பல பேர் இதை ஸ்பான்சர் பண்ணி மண்டபம் தனித்தனியாக மண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க. இதற்கு நடுவே தூண்டுகை விநாயகர் அப்படின்னு ஒரு கோயில் ஒன்று அமைஞ்சிருக்கு. முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக இந்த விநாயகர் அமைஞ்சிருக்கிறதுனால இவருக்கு தூண்டுகை விநாயகர் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. இந்த கோயில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் கண்டினியூஸாக திறந்திருக்கும். இடையில இது பிரேக் இருக்காது இந்த கோயிலில். இந்த கோயிலோட முக்கிய திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, தைப்பூசம் அப்படின்னு எல்லா முருகப்பெருமானோட விசேஷங்கள் அவ்வளவும் ரொம்ப சிறப்பாக அந்த கோயில் நடைபெறும். கந்த சஷ்டி விழா மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் மட்டுமே நடக்கும். ஆனால் இந்த திருச்செந்தூரில் 12 நாட்கள் மொத்தம் நடக்குங்க. அது 6 நாட்கள் சஷ்டி விரதமும் சூரசம்ஹாரமும் நடக்கும். 7ஆம் நாள் திருக்கல்யாணம் நடக்கும். அதுக்கப்புறம் அடுத்த 5 நாட்கள் திருமண கோலத்திலேயே ஊஞ்சல் சேவை நடக்கும். அந்த ஊஞ்சல் சேவையில் முருகப்பெருமானும் தெய்வ யானையும் வீட்டிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாங்க.
ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள் பிரதம தேதியிலிருந்து சஷ்டி தேதி வரை உள்ள 6 நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய விரதம் தான் இந்த கந்த சஷ்டி விரதம். பக்தி சிரத்தையோட விரதம் இருந்தால் அகப்பையான கருப்பையில் கரு தங்கும் அப்படிங்கிறது இந்த விரதத்தை கடைப்பிடிச்சவர் தான் சாட்சி. இதை தான் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு தானே வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் திருத்தணி தவிர மற்ற 5 தலங்களிலும் இந்த திருவிழா மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. திருச்செந்தூரில் உற்சவர் ஜெயந்திநாதர் யாகசாலைக்கு விஜயம் செய்வார். அதிலிருந்து சஷ்டி விரதம் தொடங்கும். 6 நாட்கள் சஷ்டி விரதம் முடிவில் மாலை 4 மணிக்கு கடற்கரைக்கு ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்துக்காக எழுந்தருள்வார். சூரனை வதைச்சு அதுக்கு அடுத்த நாள் 7ஆம் நாள் திருக்கல்யாணமும் நடக்கும். திருச்செந்தூரில் இந்த சூரசம்ஹாரத்துக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் வரும். கடற்கரையில் நடக்கும் இந்த அற்புத நிகழ்வு காண கிடைக்காத ஒன்றுங்க. அது கடற்கரையில் சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்யும் காட்சி லைவ் ரிலேல ரன்னிங் கமெண்ட்டோடு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு.
இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாழி கிணறு அப்படிங்கிறது. இது ஒரு புண்ணிய தீர்த்தங்க. அது கடற்கரை ஓரமாக அமைஞ்சிருக்கிற இந்த புண்ணிய தீர்த்தம் சூரனை அழிக்க வந்த முருகன் தன்னுடைய படை வீரர்களுக்காக தன்னுடைய வேலினாலேயே ஒரு கிணறை உருவாக்கி கொடுத்ததா புராணங்கள் கூறுது. இந்த நாழிக்கிணறுல என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரத்தில் இது அமைஞ்சிருந்தாலும் இனிப்பு சுவை கொஞ்சம் கூட இது மாறாமல் அப்படியே இருக்குங்க. அது தவிர அல்ல அல்ல குறையாமல் அருமையான தண்ணி இதில் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த நாழி கிணறுல குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுறாங்க எல்லா பக்தர்களுமே. எல்லா முருகன் கோயில்லையும் தங்கத்தேர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த முருகன் கோயில்லையும் தங்கத்தேர் இழுக்கலாம். தினசரி மாலை 5:30க்கு இந்த தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் ஆன்லைனில் புக் பண்ண முடியும். ஒரு தங்கத்தேர் புக் பண்ணும்போது அதில் 4 பேர் வரைக்கும் இதில் கலந்துக்க முடியும். இதற்கான கட்டணம் 2500 ரூபாங்க. அது ஒரு நாளைக்கு 6 டைம் இதுக்கு புக் பண்ண முடியும். அதாவது 24 நபர்கள் இதில் புக் பண்ண முடியும். 6 டைம் அந்த தங்கத்தேர் எடுத்துகிட்டு வரலாம் ஒரு நாளைக்கு. மார்கழி மாதத்தில் மட்டும் இது 4 மணிக்கே இந்த சேவை நடக்கும். மற்ற நாட்களில் சாயங்காலம் 5:30 மணிக்கு நடக்கும்.
இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் நிறைய காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி அப்படின்னு நிறைய காவடிலாம் எடுத்துகிட்டு வருவாங்க.
அதில் சில தீவிர பக்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா சர்பக்காவடின்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. அது சர்ப்பம் மாதிரி வடிவமைக்காமல் நிஜமாகவே சர்ப்பத்தையே எடுத்துகிட்டு வராங்க. அதாவது நாகப்பாம்பையே, நல்ல பாம்பையே அவங்க ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு வரதும், கண்ணாடி பேழையில் போட்டு எடுத்துகிட்டு வரதும் சில பக்தர்கள்லாம் மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. அது மற்றவங்க உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும்னு இப்போ கோயில் வாசலில் பெரிய போர்டு எழுதி வச்சுருக்காங்க. வனத்துறை சார்பாக இதை அறிவிக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் பாம்பை எடுத்துகிட்டு வர்றது வனத்துறை சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லி இப்போ வார்ன் பண்ணியிருக்காங்க.
மார்கழி மாதங்களில் இந்த கோயில் காலையில் 3 மணிக்கும், வைகாசி விசாகம், தைப்பூசம், மாசி திருவிழா, கந்த சஷ்டி போன்ற நாட்களில் பார்த்திங்கன்னா இரவு 1 மணிக்கே நட திறந்துருவாங்க. அதுமாதிரி பங்குனி உத்திரம் அன்னைக்கு காலையில் 4 மணிக்கு நட திறந்துருவாங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே முருகனுக்கு இந்த கோயிலில் கண்ணாடி அபிஷேகம் நடக்குங்க. அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரனை அழித்த பிறகு பிரகாரத்தில் மகாதேவர் சன்னதிக்கு எதிரே சுவாமி எழுந்தருள்வார். அவருக்கு எதிரில் ஒரு மிகப்பெரிய கண்ணாடி வைப்பாங்க. அதில் தெரியும் பிம்பத்துக்கு அபிஷேகம் நடக்கும். மாய அரக்கனை வென்று நிழல் என பொருள் பெற்ற சாயா என்னும் சாயாபிஷேகம் நடக்குங்க. இதில் முருகப்பெருமானுடைய அபிஷேகத்தை அவரே நேரடியாக கண்டு களிப்பதாக ஒரு ஐதீகம். அதுக்கு பின்னாடி தான் அந்த சூரசம்ஹாரம் நிறைவு பெறும். பொதுவாக ஒரு கோயிலில் ஒரு மூலவருக்கு ஒரு உற்சவர் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் ஒரு மூலவருக்கு 4 உற்சவர் இருக்காங்க. சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள்னு 4 உற்சவர்கள் இந்த கோயிலில் இருக்காங்க. அனைவருக்குமே தனித்தனியாக அந்த கோயிலில் சன்னதிகள் இருக்குது. நாங்கள் பொங்கல் விடுமுறையில் தான் அந்த திருச்செந்தூருக்கு போனோம். ஆன்லைனில் ரூம் என்கொயரி பண்ணும்பொழுது எல்லாமே புக்குடுன்னு தான் காமிச்சாங்க. அதுமாதிரி ரேட் வந்து ரொம்ப ஹையாக இருந்தது. ஒரு ஃபோன் பண்ணி விசாரிக்கும் பொழுது 3 நாட்களாக வந்து பாத யாத்திரை பக்தர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது திருச்செந்தூரில். அதனால் நேரடியாக நீங்கள் வாங்க, வந்த பிறகு தான் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் காலையில் 6, 6:15க்கு திருச்செந்தூர் ட்ரெயினில் இறங்கின பிறகு ஹோட்டலுக்கு ரூம் பண்ணி கேட்டோம். ரூம் அவைலபிள் இருக்குது, ரூமுக்கு ஹோட்டலுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனோம். ஆனால் நாங்கள் போய் சேரும்போது கூட அங்கே ஹோட்டல் அவைலபிள் இல்லை, ரூம் இன்னும் வெக்கேட் ஆகலைன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே ரிசப்ஷன்லேயே லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு போய் பீச்சில் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ளே வெக்கேட் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் பீச்சில் போய் குளிச்சுட்டு தான் அப்புறமா திரும்ப வந்தோம்.
திருச்செந்தூர் பீச்சு விடிய காலையில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு அந்த கடற்கரை. அந்த கடற்கரையில் முக்கியமான விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆழம் கிடையாதுங்க. அதே மாதிரி இதில் வந்து அலைகளும் மிக மிக குறைவு, வேகமான அலைகளே இருக்காது. நார்மலாக வங்காள விரிகுடாவில் இருக்கிற வேகமான அலைகள் இந்த திருச்செந்தூரில் கிடையாது. ஏன்னா கீழே வந்து நிறைய பாறைகள் இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கடற்கரையோட இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போர்டு வச்சுருக்காங்க. இந்த கடற்கரையில் நிறைய பாறைகள் இருக்குது, ஆபத்தான பாறைகள் இருக்குது. அதனால் குளிக்க போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும், பக்தர்கள்லாம் ஜாக்கிரதையாக போகணும் அப்படிங்கிற மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. நார்மலாக பாறை எதுவுமே தெரியல. கடலில் இறங்கும்பொழுது ஒரு 2-10 அடி தாண்டி போனோம்னா பாறைகள்லாம் கீழே இருக்குது. கண்ணுக்கு தெரியாத பாறைகளாக இருக்குது எல்லாமே. அந்த பாறைகளில் காலை வச்சு தான் நீங்கள் கடலில் குளிக்கணும் அந்த இடத்துல. அதனால் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அலைகள் கம்மியாக இருக்கிறதுனால அந்த அலைகள்னால வர்ற ஆபத்து நமக்கு கிடையாது. ஆனால் ஒரு 10 அடி தாண்டி பாறைகளை தாண்டி போயிட்டோம்னா அங்கங்கே திட்டு சின்ன சின்னதாக ஒரு மணல் திட்டு இருக்குது. நம்ம தான் அதை கண்டுபிடிச்சி போகணும். என்ன வெளில தெரியாது, கடல் தண்ணிக்கு அடியில் தான் அது மணல் திட்டு இருக்குது. அந்த இடத்த கண்டுபிடிச்சி போய் நின்றுட்டோம்னா அதுக்கப்புறம் நிதானமாக குளிச்சுட்டு வரலாம். குழந்தைங்கள்லேருந்து பெண்கள்லேருந்து எல்லாருமே இதில் ஆபத்து இல்லாமல் அருமையாக குளிக்கிறதுக்கான ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பீச்சுங்க அந்த திருச்செந்தூர் பீச்சு. பீச்சோட கரையில் தான் நாழிக்கிணறு இருக்குது. இந்த நாழிக்கிணறில் குளிக்கிறதுக்கு பக்தர்கள் வந்து பெரிய கூட்டமாக லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. கோயிலோட தெற்கு வாசல் வரைக்கும் க்யூ லைன் நின்றுது. எப்படியும் ஒரு 500 பக்தர்களுக்கு மேலே அந்த க்யூ லைனில் நின்னாங்க. நாழிக்கிணறு இருக்கிற இடத்துல கீழே கொஞ்சம் இறங்கி அதில் போய் குளிச்சுட்டு வெளியில் வரணும். தண்ணி கொண்டு ஊற்றுவாங்க, அதில் குளிச்சுட்டு வெளில வரலாம். அந்த மாதிரி தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் வயசானவங்களாம் அந்த இடத்துக்கு போய் சேர்றது சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறது காரணத்தினாலையும் நாழிக்கிணறோட தீர்த்தத்தை 2 பெரிய பெரிய டேங்க்கில் அதில் பிடிச்சி வச்சுருக்காங்க. எல்லாருமே அதிலே போய் பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி மேலே தெளிச்சுக்கிட்டும் இல்லை மேலே ஊற்றிக்கிட்டும் வந்துடுறாங்க. நாங்களும் க்யூ லைன் ரொம்ப கோயில் வரைக்கும் இருந்ததுனால அந்த நாழிக்கிணறு தீர்த்தம் லைனில் போகாமல் அவங்க பிடிச்சி வச்சுருந்த அந்த தீர்த்தத்திலேயே பாட்டிலில் பிடிச்சி மேலே தெளிச்சுக்கிட்டு திரும்ப வந்துட்டோம். அப்புறம் 11 மணிக்கு க்யூ லைனுக்கு போனோம். ஃப்ரீ தர்ஷன் கூட்டம் அதிகமாக இருக்குன்னாங்க. அதனால் 100 ரூபா டிக்கெட் லைனுக்கே போயிடலான்ட்டு 11 மணிக்கு லைனுக்கு வந்தோம். சன்னதி தெருவில் தான் அந்த 100 ரூபா டிக்கெட் லைன் ஆரம்பிக்குது. செல்ஃபோன் கலெக்ஷன் சென்டர்கிட்டே அந்த க்யூ லைன் ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த இடத்துல இன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருந்ததுனால அந்த மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா தூண்டுகை விநாயகர்னு ஒரு நடுப்புற ஒரு கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயிலையும் தாண்டி அடுத்து கடைசி மண்டபம் அதுதான். அந்த மண்டபத்தோட ஆரம்பத்தில் போய் நின்றுட்டோம். அங்கேருந்து க்யூ லைன் வந்தது. திரும்ப நாங்கள் செல்ஃபோன் கவுண்டருக்கு வரத்துக்கே ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. செல்ஃபோன் கலெக்ஷன் சென்டரில் செல்ஃபோனை வந்து நிறைய பேர் கொடுக்கல, சுவிட்ச் ஆஃப் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்க. சில பேர் அதில் கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 100 ரூபா டிக்கெட் கவுண்டர் அந்த இடத்துல தான் வச்சுருந்தாங்க. அங்கே டிக்கெட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோயில் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒன்றும் ரொம்ப தூரம் இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்தில் சாமியை பார்த்துட்டோம். 2 மணி நேரம் 3 மணி நேரம் நின்று வந்தாலும் அங்கே சாமி பார்க்குற இடத்துல ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க சாமி தரிசனம். ரொம்ப தள்ளுமுள்ளு இல்லை. 100 ரூபா டிக்கெட்னா கொஞ்சம் சாமியை அருகில் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 100 ரூபா லைனு 3 லைன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ தர்ஷன் லைன் வச்சுருக்காங்க. அதனால் ஓரளவு கூட்டம் அதிகமாக இருக்க பட்சத்தில் 100 ரூபா டிக்கெட்டில் வந்தீங்கன்னா சாமியை கொஞ்சம் கிட்டக்க பார்க்கலாம். எவ்வளோ கூட்டத்தில் வந்தாலும் ஓரளவு நின்று சாமி பார்க்கறதுக்கு அங்கே அலோவ் பண்ணுறாங்க. சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்டாலும் ஆனால் நின்று பார்க்குற அளவுக்கு அங்கே வசதி இருக்குது. அதுமாதிரி மாலை ஏதாவது வாங்கிட்டு போனோம்னா சுவாமிக்கு சாத்திட்டு திரும்ப கொண்டாந்து தர அளவுக்கு அங்கே வெயிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம சாமி பார்க்கறதுக்கு டைம் கொடுக்குறாங்க. சாமி மிக மிக பளிர்னு தெரிகிற மாதிரி சுவாமியை வச்சுருந்தாங்க. லைட்டிங் பேக்ரவுண்டில் லைட்டிங் வச்சுட்டு சுவாமியை எட்டேருந்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. சுவாமியை பார்த்துட்டு வெளியில் வந்து பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி, அலைவாய் பெருமாள், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி இந்த சன்னதிகள்லாம் பார்த்துட்டு திரும்ப வெளியில் வந்தோம். வெளில வர்ற வழியில் அன்னதானத்துக்காக டோக்கன் கொடுக்குறாங்க. வெளில வர வழி வடக்கு பக்கமாக தான் வெளில வர மாதிரி சின்னதாக ஒரு வழி வச்சுருக்காங்க. வாசலுக்கு எதிரே கோயிலுக்கு உள் பக்கமாக அன்னதானத்துக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. வரும்போது போர்டு போட்டிருக்காங்க, அன்னதான டோக்கன் கொடுக்கும் இடம்னு. வேணுங்கிறவங்க அந்த டோக்கனை வாங்கிட்டு வெளில வந்துடலாம். வெளியில் வந்தோம்னா பீச் தாங்க. கிழக்கு பக்கம் இருக்கிற கடற்கரைக்கு ஓரமாக தான் அந்த வடக்கு வாசல் வழி வெளில இருக்குது. அது வழியாக வெளில வந்தோம்னா பீச் தான். கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. கோயிலோட சுற்றுச்சுவரே கடற்கரையில் தான் இருக்குது. கடற்கரைன்னு சொல்ல முடியாதுங்க, கடல்லே தான் இருக்குன்னு சொல்லணும். கடலை ஒட்டி மிகப்பெரிய காம்பவுண்டு கட்டிருக்காங்க. அதுதான் வந்து கோயிலோட கிழக்கு பகுதி.
கிழக்கு பக்கத்தில் கோயிலுக்கு வாசலே கிடையாது, மொத்தமாக சுற்றுச்சுவர் மட்டும்தான். ஃபுல் லென்த்லேயும் ஃப்ரீ தர்ஷனுக்கு வர்ற பக்தர்கள் அந்த லைனில் தான் நிற்கிறாங்க. ஏன்னா அந்த எண்டில் தான், கிழக்கு பக்கம் இருக்கிற எண்டில் தான் வந்து ஃப்ரீ தர்ஷனுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதனால் ஃபுல்லாக லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த இடம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறதுனால, கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. வர்ற பக்தர்கள் எல்லாருமே அந்த இடத்துல ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்காமல் வரமாட்டாங்க. இந்த ஃப்ரீ தர்ஷன் கியூ எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்னு திரும்ப வந்த வழியாக வந்தோம். கிழக்கு பக்கம் இருக்கிற சுற்றுச்சுவர் முழுக்க லைன் நின்றுட்டு இருந்தாங்க. வடக்கு பக்கம் திரும்பியும் ஃபுல் லைன் நின்றுட்டு இருந்தது. வடக்கு பக்கம் திரும்பி கொஞ்சம் தூரம் போனோடனே வள்ளி குகை போகிற வழி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. இந்த இடத்துல விடுதிகள்லாம் கட்டுறதுக்காக பில்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த இடத்துல காம்பவுண்டில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. போர்டு வச்சுருக்காங்க வள்ளி குகை போகும் வழின்னு. அது வழியாக போனோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா 3 நிமிஷத்தில் அந்த வள்ளி குகையை போய் அடைஞ்சிடலாம். அதுவும் கடற்கரை ஓரமாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அந்த இடம் பார்க்குறதுக்கு. அந்த வழிநெடுகளும் பாறைகள் தாங்க அந்த இடம். வள்ளி குகை போகிற வழியில் ஃபுல்லாக பாறைகளாகவே இருக்குது. அந்த பாறைகளுக்கு சைடில் பக்தர்கள்லாம் தங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்காக ஃபுல்லாக தொட்டில் கட்டி வச்சுருக்காங்க. உள்ளே போய் ஸ்ரீ வள்ளிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்க வேண்டுதல் நிறைவேறதுக்காக எல்லா விதமான வேண்டுதல்களும், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி, மற்றபடி என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை வேண்டிக்கிட்டு அந்த இடத்துல ஃபுல்லாக தொட்டில் கட்டியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான தொட்டில்கள் அந்த போகிற வழி முழுக்க அதுதான் கட்டி வச்சுருக்காங்க. அங்கே போய் அந்த சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப வெளியில் வந்தோம். திரும்பவும் அந்த வடக்கு வாசல் வழியாக திரும்ப நடந்து வந்தோம்னா, பக்தர்கள் கூட்டத்துக்கு இடையில நடந்து வந்தோம்னா அந்த இடத்துல அன்னதான கூடம் அந்த இடத்துல தான் இருக்குது. ரெண்டு பக்கம் அன்னதான கூடம் இருக்குது. ஒரு சைடு வந்து நார்மலாக உள்ள பக்தர்களுக்கான அன்னதான கூடம், அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை தனி அன்னதான கூடம் தனியாகவே வச்சுருக்காங்க அவங்களுக்காக அன்னதான கூடம். காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 8 மணி வரைக்கும் கண்டினியூஸாக அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. ரெண்டு இடத்துலையுமே கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பக்தர்கள் லைனில் நின்றுட்டு இருக்காங்க. இந்த க்யூ சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு க்யூ லைன் ஒன்று நிற்கிது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னதான கூடத்துக்கு போகிறதுக்காக அது ஒரு க்யூ லைன் நின்றுட்டு இருக்குது. டோக்கனோட பக்தர்கள் ஏகப்பட்ட பேர் அங்கேயும் நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு அன்னதான கூடத்துக்கு நடுப்புற உள்ள ரோடு தான் ராஜகோபுரத்துக்கான போகிற வழி. அது அந்த வழியாக போய் ராஜகோபுரம் எங்கே இருக்குன்னு போய் பார்த்தோம். ராஜகோபுரம் வெளியில் வந்து ஃபுல்லாக அடைச்சி வச்சிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கான வழி கிடையாது. ஏன்னா பக்தர்கள் அலோடு கிடையாதுங்கிறதுனால உள்ளே போக முடியல, அங்கே ஒர்க் நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் கம்ப்ளீட்டாக வெளியிலே பேரிகேட் போட்டு தடுத்து வச்சுருந்தாங்க. வெளிலேருந்து ஃபுல் ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. வெளியிலேருந்து மேலே கோபுரத்தை மட்டும் தான் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது. அதை எடுத்துகிட்டு திரும்ப வெளியில் வந்துட்டோம். வடக்கு வாசலுக்கு நேராக தான் கோயிலோட மெயின் ஆர்ச் இருக்குது. அந்த ஆர்ச்சுக்கிட்ட போய் நின்னோம்னா அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது அந்த ராஜகோபுரம் ஃபுல்லாக ஓரளவுக்கு தெரியுது. அந்த இடத்துல லைட்டிங் போட்டு வச்சுருக்காங்க. செந்திலாண்டவர், ஸ்ரீ செந்திலாண்டவர் அப்படின்னு சொல்லி பெருசாக போர்டு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நின்று அந்த ராஜகோபுரத்தை முழுசாக ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த ஆர்ச் வடக்கு பக்கம் இருக்க கோயிலோட வளைவை தாண்டி வெளியில் வந்தோம்னா ஃபுல்லாக கடத்தெரு தாங்க. அந்த தெருக்கு பேர் வந்து கோவில் தெருன்னு பேர். அந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்தீங்கன்னா ஹோட்டல்ஸும் லாட்ஜஸ் மட்டும்தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு ஃபுல்லாகவே ஹோட்டல்ஸு லாட்ஜஸ் இது மட்டும்தாங்க இருக்குது. திருச்செந்தூருக்கு போகிறீங்க, ரூம் புக் பண்ணாமல் நேராக போகிறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வேறு எங்கேயும் போக வேண்டாம், நேராக அந்த கோவில் தெருக்கு வந்துருங்க. நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, நிறைய லாட்ஜஸ் இருக்குது. எல்லா ஹோட்டல்லையுமே மேலே லாட்ஜஸும் கீழே ரெஸ்டாரண்ட்டு தான் வச்சுருக்காங்க. அதனால் நேராக அந்த இடத்துக்கு போனோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ரூம் கண்டிப்பாக கிடைக்கும். திருச்செந்தூரில் லாட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்தர்களோட கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா ரேட்டு கொஞ்சம் கூட கேட்குறாங்க. இல்லை நார்மலாக யாரும் வரல, கூட்டமே இல்லாமல் இருந்ததுன்னா அப்போ நார்மலாக வேறு வேறு ஒரு ரேட்டு கேட்குறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் முன்னாடியே பிளான் பண்ணி ஆன்லைனில் புக் பண்ண முடிஞ்சால் புக் பண்ணிவிட்டு போங்க. இந்த கோயில் தெருவிலே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா அசோக் பவனு, காவேரி ஹோட்டலு, அதுக்கப்புறம் வேல்மாணிக்கம், அப்புறம் மணி ஐயர், அப்புறம் ரமேஷ் ஐயர், இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் அந்த இடத்துல நல்ல நல்ல ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. இதில் அந்த காவேரி ஹோட்டல்ஸுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேல்மாணிக்கம் லாட்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல லாக்கர்ஸ் மட்டும் வச்சுருக்காங்க. வெளியிலே பார்க்குற மாதிரியே தெரியுது பார்த்தாலே அது. அதில் ஒரு லாக்கர்ஸ் மட்டும் வேணும்னா 12 மணி நேரத்துக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் லாக்கர்ஸ் 12 மணி நேரத்துக்கு 100 ரூபா கொடுத்தா போதும், லாக்கர் ஒன்று கொடுத்துருவாங்க, பூட்டு சாவி கொடுத்துருவாங்க. நீங்கள் பூட்டிட்டு லாக்கரில் வச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு பீச்சில் நாழிக்கிணறுலாம் குளிச்சுட்டு திரும்ப அப்புறமா வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு 12 ஹவர்ஸுக்கு 100 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கு நிறைய பெரிய பெரிய ஹால் வச்சுருக்காங்க. ரெண்டு இடத்துல பெரிய பெரிய ஹால் கட்டியிருக்காங்க பின்பக்கம். எப்படியும் ஒரு 100 பேருக்கு மேலே ஒரு ஹாலில் படுக்கிற மாதிரி இருக்குது. லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக இருக்கிற மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக நிறைய பேர் உள்ளேயும் தங்கியிருக்காங்க. உள்ளே டாய்லெட் பாத்ரூம்ஸும் தனித்தனியாக, லேடிஸ் தனியாக பாத்ரூம்ஸ் தனியாக நிறைய டாய்லெட் பாத்ரூம்ஸும் வச்சுருக்காங்க. அதில் போய் தங்கிட்டு அங்கே ரூம் வேண்டாம், டேரெக்டாக போயிட்டு அங்கே லாக்கரில் பொருளை வச்சுட்டு உள்ளே போய் குளிச்சுட்டு திரும்ப ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கும் அங்கே வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் உள்ளே போய் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற பட்சத்தில் 12 ஹவர்ஸுக்கு 200 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. லாக்கர்ஸ் மட்டும்தான் 100 ரூபா, தங்கிட்டு அதிகம் வச்சுட்டு போகிற மாதிரி இருந்தால் 200 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ரூம் வேண்டாம், சாதாரணமாக இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க இந்த வேலுமாணிக்கம் லாட்ஜை யூஸ் பண்ணிங்க. மெயின் கோயில் தெருவிலேயே மெயினான என்ற இடத்துலையே அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நார்மலாக திருச்செந்தூரில் வந்து தேவஸ்தான விடுதிகள் ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து பழைய பில்டிங் எல்லாத்தையும் இடிச்சிட்டு இப்போ புதுசாக பில்டிங் நிறைய கட்டிகிட்டு இருக்காங்க. திருச்செந்தூரை திருப்பதியாக்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பழைய தேவஸ்தான காட்டேஜ்லாம் இடிச்சிட்டு இப்போ புதுசாக காட்டேஜ் கட்டிகிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான காட்டேஜ் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போனோம்னா தேவஸ்தான விடுதியிலே நிறைய தங்கிக்கலாம். அவ்வளோ வசதிகள் இப்போ ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிகிட்டே போகலாம். அது தவிர ஃபோன் நம்பரும் அதில் கொடுத்துருக்காங்க.
இப்போதைக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய ரூம்ஸு தேவஸ்தானம் மூலமாகவே நமக்கு கிடைக்கும். அன்னதானம் கூட நடக்குது பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கான நன்கொடை வசூல் பண்ணுற இடங்க தான் இருக்குது. அன்னதானத்துக்கான நன்கொடையெல்லாம் அதில் நிறைய பக்தர்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. டேரெக்டாக பண்ணுறதா இருந்தால் அங்கேயே நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம். இதுக்கு வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் நன்கொடை பண்ண முடியும். நீங்கள் சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போகிற பிளானாக இருந்தால் 2 நாள் டூரில் இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாங்க. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக போயிட்டு வர அருமையான ஒரு ஆன்மீக சுற்றுலான்னு தான் சொல்ல முடியும் இதை. சாயந்தரம் 4:10க்கு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் எக்மோர்லேருந்து கிளம்புது. சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக தான் போகுது. இரவு 8 மணிக்கு மேலே தான் சிதம்பரம் போகும். 9 மணி 10 மணிக்கு மயிலாடுதுறை, கும்பகோணம்லாம் போகும். நம்ம திருச்செந்தூர் சென்னையிலேருந்து கிளம்புனோம்னா சாயங்காலம் 4:10க்கு கிளம்பி காலையில் 6:10க்கு திருச்செந்தூர் போய் அடையலாம். அன்றைக்கி ஃபுல் டைம் திருச்செந்தூரில் நீங்கள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திரும்ப இரவு 8:25க்கு ட்ரெயின் அங்கேருந்து மறுபடியும் சென்னைக்கு கிளம்பும். அதே ட்ரெயினில் 8:25 கிளம்புனோம்னா அடுத்த நாள் காலையில் 10:25க்கு 10:30 மணிக்கு காலையில் எக்மோர் வரலாம். சென்னையிலேருந்து போனோம்னா 2.5 நாள் பிளான் மொத்தத்தில். முதல் நாள் சாயங்காலம் 4:30 4 மணிக்கு நம்ம ட்ரெயின் ஏறினோம்னா அடுத்த நாள் காலையில் அங்கே போய் சேரலாம். ஃபுல் டே திருச்செந்தூரில் இருந்துட்டு அன்றைக்கி நைட்டு கிளம்புனோம்னா அடுத்த நாள் காலைல 10:30 மணிக்கு எக்மோர் வந்து அடையலாம். அந்த மாதிரி கம்ஃபர்டபுளான இங்கேருந்து 100% டேரெக்டாக திருச்செந்தூர் போய் சேர்ந்து திருச்செந்தூர்லேருந்து திரும்ப சென்னைக்கு வரதுக்கு ஒரே ட்ரெயினில் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. திருச்செந்தூரில் கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. பீச்சில் குளிக்கிறதும், நாழி கிணறுல குளிக்கிறதும், திரும்ப சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வள்ளி குகையை பார்த்துட்டு மற்றதெல்லாம் கடை பர்ச்சேஸ் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்தாலே அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும். இங்கே கூட்டம் இல்லாத நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா ஆஃப் டேக்குள்ளே நீங்கள் சாமி தரிசனம் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அங்கே உள்ள அருகில் இருக்கிற கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குலசை முத்தாரம்மன் கோயில்னு பக்கத்துலேயே இருக்குது. அதாவது திருச்செந்தூர்லேருந்து குலசை முத்தாரம்மன் கோயில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் ஆட்டோவோ இல்லை டாக்ஸி ஏதாவது பிடிச்சிட்டு அங்கே போய் சேரலாம். இல்லை பஸ் வசதியும் இருக்குது. இப்போ ஆட்டோவில் போனீங்கன்னா சீக்கிரம் போயிட்டு வரலாம். அது இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வன திருப்பதி ஹோட்டல் சரவணபவன் உரிமையாளர் திரு ராஜகோபால் புனரமைச்சு கட்டின புன்னை ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில் புண்ணிய நகர் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற இந்த வன திருப்பதி அப்படிங்கிற இந்த ஒரு பெருமாள் கோவில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பெருமாள் கோயில் இது. இந்த இடத்துக்கும் நம்ம போயிட்டு வரலாம். இந்த இடமும் குலசை முத்தாரம்மன் கோயிலும் அருகில் இருக்கிறதுனால ஒரு ஆஃப் டேக்குள்ளே நீங்கள் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கும் இந்த வனத்திருப்பதி கோயிலுக்கும் போயிட்டு திரும்ப திருச்செந்தூருக்கு ரிட்டர்ன் ஆகிடலாம். நீங்கள் 2 நாள் அங்கே தங்குற மாதிரி பிளானில் இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நாள் பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் நீங்கள் திருநெல்வேலி போகிற வழியில், திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி போகிற வழியில் நவ திருப்பதினு இருக்குங்க. 9 கோயில் பெருமாள் கோயில் இருக்குது. நவ திருப்பதினு ஒரு அற்புதமான இடம் ஒன்று ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்குது. ஸ்ரீவைகுண்டத்திலேயே ஒரு 108 திவ்ய தேச கோயில் ஸ்ரீவைகுண்டத்திலே இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நவ திருப்பதி கோயில் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப நீங்கள் திருநெல்வேலி வந்துட்டு திருநெல்வேலியில் நெல்லையப்பரை பார்த்துட்டு திருநெல்வேலியிலேருந்து ட்ரெயின் ஏறி ஊருக்கு வரலாம். இந்த மாதிரி 2 நாள் பிளானாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு நாள் திருச்செந்தூரும் அடுத்த நாள் இந்த நவ திருப்பதி திருநெல்வேலி இதெல்லாம் பார்த்துட்டு வர பிளான் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஆன்மீக பயணமாக இருக்கும். திருநெல்வேலி, திருச்செந்தூர் அது எல்லாமே பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ரம்மியமான பிரதேசமாக இருக்குது. அதுவும் திருச்செந்தூர் கடற்கரை பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது.
ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம்னா மறுமுறை மறுபடியும் பார்க்க தூண்டும் ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு கோயில் தான் அந்த திருச்செந்தூர் ஸ்ரீ செந்திலாண்டவர் கோயிலை சொல்லணும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு லாங் டிஸ்டன்ஸுக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு வீக்லி டேஸில் போனீங்கன்னா ஃப்ரீயாக ஓரளவு பார்த்துட்டு வரலாம். இல்லை விசேஷ நாட்களில் போனீங்கன்னா கூட்டத்தோட கூட்டமாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாய்ப்பு இருக்கவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு கோயில் அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.